ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என் பையன் வந்துட்டு யானையாட்டம் நடக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுறான். பாருங்க இப்ப எப்படி நடக்கிறான்னு பாருங்க. அடுத்து நட யானை மாதிரி. ஓகேவா? பாருங்க யானை எப்படி இருக்குது. யானை மாதிரி கத்தி காட்டியிருப்பா. Very good. யானைக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் சொல்லு.
Welcome, வணக்கம்.
நான் யானை.
நான் யானை.
இப்போது சொல்லு.
சரி.
இங்க வா வா. பாருங்க, யானை மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு என்னை வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்கிறான். அப்புறம் பாருங்க நான் எடுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க வந்துட்டான். ஓகே பாய் சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும். யானை மாதிரி சொல்றான், அதனாலதான் வாய்ஸ் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறான். பாருங்க எப்படி பேசுறான்ட்டு. Okay bye Hari.
Okay, bye.
சரிங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.